நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இது கேள்வி பதிலுக்கான நேரம். மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய ஐயங்களை தொடர்ச்சியாக கேட்டு வரீங்க. நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சி இந்த வாரமும் தொடர்கிறது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் 21 வகையான மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறாங்களே தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கும். இந்த மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கான உரிமைகளை, சலுகைகளை பெறுவதற்காக அரசு அலுவலகங்களுக்கு, பிற துறைகளுக்கு செல்கிற போது அங்கே ஏளனப்படுத்தப்படுகிறார்கள், அசிங்கப்படுத்தப்படுகிறார்கள், துன்புறுத்தப்படுகிறார்கள். அப்போ இதை பற்றி முழுமையான விவரத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, எனக்கு என்ன உரிமை இருக்குது, எனக்கு என்ன சலுகை இருக்குது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, இதை மற்றவங்கள்ட்ட சொல்கிறதுக்கும் அல்லது எனக்கு செய்ய மறுக்கிற அதிகாரியிடம் நான் சண்டை போடுவதற்கும் வசதியாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நிறைய மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய ஐயங்களை, இந்த உரிமைகளை பெறுவதற்கு என்ன செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வரீங்க. அப்படி கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாகத்தான் இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். இப்பயும் அந்த நிகழ்ச்சிக்குள்ளே தான் போகிறோம். ஐயா வணக்கம். யூடிஐடி கார்டு பிழை திருத்தம் பண்ணணும், என்ன செய்யலாம்னு சொல்லுங்கன்னு இருக்காங்க. யூடிஐடி கார்டை பொறுத்தளவுக்கு பிழைகள் இருந்தால் கண்டிப்பாக மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் மட்டும்தான் பிழைகளை திருத்த முடியும், வேறு எங்கேயும் திருத்த முடியாது. அதனால் உங்களுடைய ஆவணங்கள் அனைத்தையும் மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் கொடுத்து பிழைகளை திருத்திக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் சொல்கிறேன். அடுத்தபடியாக யூடிஐடி கார்டில் சின்ன வயசு புகைப்படம் தான் இருக்குது, அதை மாற்றணும், அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கும் நீங்கள் மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்துக்கு தான் போகணும், வேறு எங்கேயும் போக முடியாது. அவங்கள்ட்ட நீங்கள் என்னென்ன மாற்றணும்னு சொன்னீங்களோ அது எல்லாத்தையும் அவங்க மாற்றி கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்தபடியாக, வணக்கம் சகோதரரே, எனக்கு உங்களிடம் ஒரு கேள்வி உள்ளது, அதுக்கு நீங்கள் பதில் தர வேணும். நீங்கள் சார்ந்திருக்கும் அமைப்பு மாற்றுத்திறனாளி நலனுக்காக போராடி வருவது நன்றி. ஆனால் மாற்றுத்திறனாளியின் உதவித்தொகை, உபகரணங்கள் போன்ற கோரிக்கைகளை மட்டுமே முன்னெடுப்பு அதிகமாக போராடுவதாக நான் கேள்விப்படுகிறேன். உங்கள் வீடியோக்களிலிருந்தும் அதை தெரிந்து கொள்கிறேன். ஆனால் மாற்றுத்திறனாளியின் அரசு பணிகளை பற்றிய பார்வை, அதை பெற்றுக் கொடுக்க பெற்றுவிட போராட்டம் அதிகமாக உங்கள் அமைப்பு சார்ந்து எடுத்ததாக நான் காண முடியவில்லை. என்ன காரணம் என்பதை விளக்கமாக சொன்னால் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. பொதுவாகவே வேலைவாய்ப்பு சம்பந்தமாக வருகிற போது கிட்டத்தட்ட நம்முடைய, நான் திண்டுக்கல் மாவட்ட அனுபவத்தை வச்சு எடுத்துக்கிறேன். 3000 மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க அப்படின்னா, நம்முடைய அமைப்பில் இருக்காங்க அப்படின்னா, இந்த 3000 பேரில் எவ்வளோ பேர் வேலை செய்கிறதுக்கு தகுதியாக இருக்காங்க, நீங்கள் வேலைக்கு போக விரும்புகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 100க்கும் குறைவான மாற்றுத்திறனாளிகள் தான் அதில் வர்றாங்க. பெரும்பகுதியான பிரிவினர் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களால் வேலை செய்ய முடிந்தாலும் கூட அவர்களுடைய மனதுக்குள் என்ன ஐயப்பாடு வந்துருச்சு அப்படின்னா, நம்மளால் எந்த வேலையும் செய்ய முடியாது, நாம் இப்போ இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க மைண்டில் செட் ஆகிட்டாங்க. அப்படி செட் ஆனதனுடைய விளைவு என்னென்னா, வேலைவாய்ப்பு சம்பந்தமான எந்த ஒரு முயற்சியை கையில் எடுத்தாலும் அவர்கள் வருவதில்லை. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். வேலை வேணும்னு நீ கேட்குறீங்கல்ல, அப்போ வேலை வேணும்னு கேட்கணும்னா இப்போ உதாரணத்துக்கு 100 நாள் வேலை திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை வேணும்னு கேட்டு நம்ம ஒரு போராட்டம் நடத்துகிறோம் அப்படின்னா, அந்த போராட்டத்துக்கு வந்து நகராட்சியில் இருக்கவங்களையோ இல்லை பேரூராட்சியில் இருக்கவங்களையோ நான் திரட்ட முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, அவங்களுக்கு அதில் வேலையே கிடையாது. அவங்க வந்து போராட்டத்துக்கு சும்மா வந்து நிற்கலாமே ஒழிய அதனால் அவங்களுக்கு எந்த விதமான யூஸும் கிடையாது. அப்போ கிராமத்துப்புறத்தில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் மட்டும்தான் அந்த 100 நாள் வேலையில் வந்து கலந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க அந்த போராட்டத்தில் பங்கெடுத்து முழு உற்சாகமாக பங்கெடுக்கிறாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதற்கு அல்லது வேலைவாய்ப்பு வேண்டும் என்பதற்காக போராட்டத்தை நடத்துகிறோம் அப்படின்னா யார் வந்து கலந்துக்கணும்? யார் வேலை வேண்டும் நினைக்கிறாங்களோ அவங்க வரணுமா வேண்டாமா? அதே போல் யாரெல்லாம் டிகிரி முடித்து பல ஆண்டுகள் படிப்பை முடிச்சிருக்காங்களோ அவங்க வரணுமா வேண்டாமா? எத்தனை சதவீதம் பேர் அந்த மாதிரி போராட்டத்துக்கு வர்றாங்க? யாருக்கு தேவையோ அவங்க தான் போராட முடியும். ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளும் சேர்ந்து இவருக்கு தேவை அப்படின்னு போராட முடியாது. அப்படி போராடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. நாம் தொடர்ச்சியாக அரசாங்கத்திட்ட கோரிக்கை வைக்கிறோமே ஒழிய இந்த விஷயத்துக்காக நாம் போராட வேண்டும் என்று சொன்னால் அப்படிப்பட்ட போராட்டங்களில் அது சம்பந்தப்பட்ட அந்த படிப்பு படித்திருக்கக்கூடிய அந்த உயர்கல்வி படித்திருக்கக்கூடிய எந்த மாற்றுத்திறனாளியும் போராட்டத்துக்கு வருவதில்லை. அது மட்டும் இல்லை, அப்படிப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் நம்முடைய அமைப்பில் தொடர்புலே இல்லை. சரி, அதெல்லாம் மீறி கூட ஒரு அரசு ஒரு வேலை கிடைச்சிருச்சு, தொகுப்பூதியத்தில் பணியாற்றுறாங்க. தொகுப்பூதியத்தில் பணியாற்றினா அரசு சட்டம் என்ன சொல்லுது? 2 ஆண்டுகள் பணி முடித்த அனைவரையும் தொகுப்பூதியத்திலே பணியாற்றுகிறவர்களை பணி நிரந்தரப்படுத்தணும்னு சொல்லி 10 வருஷத்துக்கு முன்னாடியே ஜீவோ போட்டாச்சு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் சென்ற அஇஅதிமுக அரசும் அமல்படுத்தலை, இப்போ இருக்கக்கூடிய திமுக அரசும் அமல்படுத்தலை. ஆனால் இது கடந்த திமுக அரசு கொண்டு வந்த சட்டம். அது முடிஞ்சு 10 ஆண்டுகள் அதிமுக ஆட்சி நடந்திருக்குது. அது முடிஞ்சு இப்போ திமுக ஆட்சி 3 வருஷம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி போடப்பட்ட சட்டம். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அமலாகலையே. மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒன்று பஸ்ஸில் ஒரு சலுகை பறிப்புன்னா உடனடியாக எங்களுக்கு கோவம் வருது. 100 நாள் வேலை பறிப்புன்னா உடனே கோவம் வருது. ரயில் சலுகை பறிப்புன்னா உடனே கோவம் வருது. உடனடியாக போராட்ட களத்தில் இறங்கணும். ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளை திரட்டி போராடுறோம். ஆனால் உங்களுடைய உரிமை கடந்த 15 ஆண்டுகளாக பறிக்கப்பட்டிருக்கிறது. 2 ஆண்டு காலத்துக்கு மேல் பணி முடித்த மாற்றுத்திறனாளிகள் பணி நிரந்தரப்பட்ட வேண்டும் என்று சொல்லி சட்டம் இருந்தும் இன்னும் சட்டம் அமலாகாமல் இருக்கு. இதற்காக நாம் என்னைக்கு குரல் கொடுத்தோம்? என்னைக்கு நாம் போராடணும்? என்னைக்கு ஒட்டுமொத்தமாக இந்த ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த மாதிரி தொகுப்பூதியத்தில் வேலை வைக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிற கணக்கெடுத்து எல்லா துறையும் ஒருங்கிணைத்து நாம் எப்பொழுது போராடினோம்?
ஒன்று ஆசிரியர்களாக இருக்கவங்க மட்டும் போராடுவாங்க, இல்லை டாஸ்மார்க்கில் இருக்கவங்க மட்டும் போராடுவாங்க. இப்படித்தான் போராடுறோமே ஒழிய எல்லா துறைகளையும் இணைத்து கொண்டு அந்த 2 ஆண்டு பணிமுடித்த அத்தனை பேரை இணைச்சு நம்ம என்னைக்காவது போராட்டம் நடத்திருக்கோமா? என்னைக்காவது கேட்டிருக்கோமா? ஒரு குழந்தையே இருந்தாலும் அழுதாத்தான் பால் கொடுப்போம், அழுகலைன்னா பால் கொடுக்க மாட்டோம். அப்போ நாம் போராடுவதற்கு நாம் தயாராக இல்லாத போது, நாம் நம்முடைய உரிமையை கேட்க தயாராக இல்லாத போது, யாரோ ஒருத்தர் கேட்பாங்க, யாரோ ஒருத்தர் வாங்கி கொடுப்பாங்க, அதை வச்சு நான் பலனடைவேன் அப்படின்னு சொல்றது அது சரியான முறையும் அல்ல, சரியான புரிதலும் கிடையாது. நீங்கள் போராட வேண்டும். அப்படி நீங்கள் போராட வேண்டிய அந்த போராட்டத்துக்கு தலைமையேற்க நாங்கள் தயாராக இருந்தால் எங்கள் கரங்களை வலுப்படுத்துவதற்கு எங்கள் பின்னாலே அணிதிரள வேண்டும். எங்கள் பின்னாடியும் வரமாட்டீங்க, நீங்களும் போராட மாட்டீங்க. ஆனால் சம்பந்தமே இல்லாத யாரோ ஒருத்தன் எவனுக்காகவோ உட்காந்து போராட்டம் பண்ணி உங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். இது எப்படி சரியாக இருக்கும்? இதனால தான் இது மாதிரியான போராட்டங்களை நாங்கள் அதிகமாக முன்னெடுப்பதில்லை. மாற்றுத்திறனாளிகளுடைய உரிமை சார்ந்த போராட்டங்களை மட்டுமே அதிகமாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை உங்களுக்கு நாங்கள் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தபடியாக, அதாவது பழனி திருக்கோயிலுக்கு வந்திருந்த போது நம் சங்கத்தின் வாயிலாக பல்வேறு சலுகைகளை அனைத்து மாற்றுத்திறனாளிகளும் அனுபவித்து வந்தோம். அந்த வகையில் தற்போது செல்போனுக்கு 5 ரூபா கட்டணம் கேட்குறாங்க, அதுக்கு ஏதாவது ஒரு சலுகை பெற்று தர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. செல்ஃபோனுக்குன்னா என்னென்னா, செல்ஃபோன் பாதுகாப்புக்கு மலைக்கோயிலில் கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் செல்ஃபோனு உட்பட எல்லாத்தையுமே அனுமதிச்சுட்டு இருந்தாங்க. லாஸ்ட் 1 இயராக வந்து செல்ஃபோன் யாருமே கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த தடை என்பது செய்து விட்டார்கள். அப்படி தடை செய்து விட்டதுனால யாரும் செல்ஃபோன் கொண்டு போக வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா அந்த செல்ஃபோனை தூக்கிட்டு மேலே போக முடியாது. அப்படிங்கிறதுனால செல்ஃபோன் பாதுகாப்பு பல கோயில்களில் பார்த்துருப்பீங்க, செருப்பு பாதுகாப்பு மையம், பொருட்கள் பாதுகாப்பு மையம் இருக்க மாதிரி செல்ஃபோன் பாதுகாப்பு மையம்ங்கிறது பழனி திருக்கோயிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அங்கே நம்ம செல்ஃபோனை கொண்டு போய் வச்சோம்னா 5 ரூபா கட்டணம் வாங்கிட்டு உங்களை ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு ஒரு ஸ்லிப் மாதிரி கொடுத்துருவாங்க. நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்து திரும்பி அந்த ஸ்லிப்பை கொடுத்து நம்முடைய ஃபோன் எடுத்துகிட்டு போயிடலாம். இது ஒரு ஃபோனுக்கு 5 ரூபா அப்படிங்கிற முறையில் வாங்குறாங்க. என்னைக்கு இந்த கட்டணம் அறிமுகப்படுத்தப்பட்டதோ, என்னைக்கு இது மாதிரியான திட்டம் பழனியில் அறிமுகப்படுத்தப்பட்டார்களோ அன்னைக்கே அடுத்த நாளே நம்ம போய் பெட்டிஷன் கொடுத்துட்டோம். யார்கிட்ட? திருக்கோயில் இணை ஆணையர்கிட்ட கொடுத்துருக்கோம். அதே மாதிரி திருக்கோயில் சார்ந்த இந்து சமய அறநிலைத்துறைக்கும் சென்னைக்கு கடிதம் அனுப்பிச்சிட்டோம். அதாவது இந்த திருக்கோயிலை, பழனி திருக்கோயிலில் இணை ஆணையருடைய அவருக்குன்னு சில அதிகாரங்கள் இருக்குது. அந்த அதிகாரத்துக்கு உட்பட்டு மாற்றுத்திறனாளிக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் அவர் செஞ்சு கொடுத்துருக்காரு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பழனி திருக்கோயில் சார்பில் ஒரு பூங்கா இருக்குது. அந்த பூங்காவில் சிறுவர் பூங்கான்னு சொல்லுவாங்க. அந்த பூங்காவில் நுழைபவர்களுக்கு 5 ரூபா கட்டணம் வச்சிருக்காரு. அப்போ நம்ம ஒரு கோரிக்கை வச்சோம், மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக அனுமதிங்கன்னு சொன்னோம். மாற்றுத்திறனாளிகளை இலவசமாக அனுமதிச்சாங்க. அதே மாதிரி ரோப்பு பெஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே கட்டணம் 50 ரூபாயிலேருந்து 100 ரூபா வரைக்கும் கட்டணம் இருக்குது, 30 ரூபாய்க்கும் கட்டணம் இருக்குது. அப்போ மாற்றுத்திறனாளிகள் இலவசமாக அனுமதிங்கன்னு சொன்னோம், அதுவும் இலவசமாக அனுமதிச்சாங்க. ஏன்னா இது எல்லாமே அந்த தேவஸ்தானத்துடைய இணை ஆணையருடைய கையில் இருக்கக்கூடிய அவர் டிசிஷன் முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிறனால அவர் செஞ்சுட்டார்.
ஆனால் இந்த செல்போன் பாதுகாப்பு மையம் என்பது தமிழ்நாடு முழுக்க செயல்படுது. தமிழ்நாடு முழுக்க இந்த மாதிரி செல்போன் வாங்கி வைக்கிறாங்க. இது தமிழ்நாடு முழுக்க 5 ரூபா கட்டணம் என்பது வாங்குறாங்க. அப்படிங்கும்போது இது சம்பந்தமாக மாற்றுத்திறனாளிகளுக்கு விலக்களிக்கணும் அப்படின்னா இது வந்து மாநிலத்திலேருந்து உத்தரவு வந்தால் தான் நான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ச்சியாக நாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இதற்கான வழிவகைகள் வந்தவுடன் உங்களுக்கு நாங்கள் தகவல் சொல்கிறோம் அப்படிங்கிறதான் உங்களுக்கான பதிலாக நான் சொல்லிக்கிறேன். அடுத்து கடும் ஊனமுற்றோர் 2000 உதவித்தொகை வேண்டி இப்போ விண்ணப்பம் கொடுத்து ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் பணமே போடலை அப்படிங்கிற மாதிரி இதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நேயர் கேட்டிருக்காரு. அதாவது 2000 உதவித்தொகை கேட்டு விண்ணப்பித்தவர்கள், அதாவது 1500 உதவித்தொகை வருவாய்த்துறை மூலமாக 1500 உதவித்தொகை கொடுக்கப்படுகிறது, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலமாக 2000 உதவித்தொகை கொடுக்கப்படுகிறது என்பதை நான் உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். 1500 உதவித்தொகை கொடுக்கப்படக்கூடியவர்களுக்கு கடந்த 1/4/23, இப்போ என்ன நடக்குது, 24வது வருஷம் நடக்குது. 1/4/23க்கு பிறகு யாருக்கும் உதவித்தொகை வழங்கப்படவில்லை. கிட்டத்தட்ட 13 மாதங்களாக யாருக்கும் புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படவில்லை. அதே சமயம் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலமாக விண்ணப்பித்தவர்களுக்கு இந்த வருடம் மார்ச் மாதம் 31, நல்லா கவனிச்சுங்க நண்பர்களே, இந்த வருடம் மார்ச் 31 வரை விண்ணப்பித்த அனைவருக்கும் உதவித்தொகை கொடுக்கப்பட்டு விட்டது. இந்த ஆண்டு, அதாவது கடந்த 25 நாட்களுக்கு முன்னால் ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு பிறகு விண்ணப்பித்தவங்களுக்கு மட்டும்தான் இன்னும் உதவித்தொகை கொடுக்கப்படவில்லை. மார்ச் 31க்கு முன்னால் கொடுக்கப்பட்ட அனைத்து பேருக்கும் அனைத்து விண்ணப்பங்களுக்கும் உதவித்தொகையானது ஏற்றப்பட்டு விட்டது. உங்களுக்கும் பணம் ஏறி இருக்கும். நீங்கள் பேங்கில் போய் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஏறி இருக்கும். அப்படி ஏறலை அப்படின்னா உடனடியாக மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்தை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய ஆவணங்களில் ஏதாவது குறை இருந்திருக்கலாம், நீங்கள் கொடுத்த செல்ஃபோனில் ஏதாவது தப்பு இருந்திருக்கலாம், அவங்க கூப்பிட்டு வெரிஃபிகேஷன் பண்ணும் போது நீங்கள் எடுக்காமல் இருந்திருக்கலாம், அல்லது உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பரில் ஏதாவது பிழை இருந்திருக்கலாம், IFSC கோடில் ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கலாம். இது போன்ற காரணங்களால் உங்களுக்கு பண்ணாமல் இருந்திருப்பாங்களே ஒழிய கண்டிப்பாக தமிழ்நாடு முழுவதும் எனக்கு தெரிந்தவரை 31/3/2024 வரை விண்ணப்பித்திருந்த கடும் ஊனமுற்றோர், மன வளர்ச்சி குன்றியோர், கால்கை ஊனமுற்றவங்களை 75% மேலே உள்ளவங்க, தசைச்சிதை நோயாளிகள், தொழுநோயாளிகள், பார்க்கின்சன் நோயாளிகள், மன வளர்ச்சி குன்றியவர்கள் அனைவருக்கும் உதவித்தொகை அனுப்பப்பட்டு விட்டது என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்னொரு நேயர், அவர் காதுகளாத மாற்றுத்திறனாளின்னு நினைக்கிறேன். உங்கள் செயல் நீங்கள் செய்கிறது உங்களுக்கே நல்லா இருக்கா? சங்கத்தில் சேரணும்னு நான் சொல்கிறேன், நீங்கள் உடனே இந்தந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கன்னு வாயில சொல்கிறீங்க. எனக்கு காதே கேட்காதுல்ல, நீங்கள் எழுத்து மூலமாக போடலாம்ல, கொஞ்சமாவது மனசாட்சியோடு நடந்துங்க அப்படிங்கிறார். உங்களுடைய ஆதங்கம் எனக்கு புரியுது, ஆனால் என்னுடைய சூழ்நிலையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் வந்து இந்த சேனல் நடத்துகிறதே வந்து எனக்கு தெரிந்த தகவல்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிற காத்தானே ஒழிய இதை வருமானம் தரத்தக்கதாகவோ இல்லை வேறு வகையில் பல பேர் யூடியூப் நடத்துகிறாங்க, அதன் மூலிமா வருமானம் வந்து பல வீடுகள் கட்டியிருக்காங்க, பல கோடிகள் சொத்து சேர்த்துருக்காங்க. அந்த மாதிரிலாம் எனக்கு துளி அளவு கூட எண்ணம் கிடையாது.
அப்போ எனக்கு கிடைச்ச தகவல்களை உங்களுக்கு நான் சொல்லணும்னா எங்கிட்ட என்ன வசதி இருக்கோ அந்த வசதியை கொண்டு தான் நான் உங்களுக்கு நான் செய்ய முடியும். எங்கிட்ட இல்லாத ஒரு வசதியை எனக்கு செஞ்சு விடுங்க செஞ்சு விடுங்கன்னு கேட்டால் நான் எங்கே போய் செய்யறது? நான் எப்படி என்னால் செய்ய முடியும்? எனக்கு சைன் லாங்குவேஜ் தெரியாது. எழுத்து மூலிமா போடுங்க அப்படின்னா எத்தனை எழுத்தை நான் டைப் பண்ணிகிட்டு இருக்கிறது, எவ்வளோ தூரம் லென்த்தை நான் போட்டுக்கிட்டு இருக்கிறது, அதுக்கெல்லாம் எனக்கு வாய்ப்பே கிடையாது. உங்களுக்கு கேட்கல வைக்கல அப்படின்னா பக்கத்தில் உங்கள் குடும்பத்தில் உங்கள் குடும்பமே வாய் பேசாமல் இருக்குது. அப்போ உங்கள் குடும்பத்தில் யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. வேறு வாய்ப்பே இல்லை. தயவுசெய்து காதுகளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகள் இது மாதிரி தொடர்ந்து கமெண்ட்ஸ்களை கொடுத்துக்கிட்டே இருக்காதீங்க. என்னால் நான் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கேன், என்னால் முடியும்னா முடியுமே, முடியலனா முடியலன்னு ஓப்பனாக சொல்லிட்டு ஒதுங்கி வேணும் ஒழிய உங்களுக்கு செஞ்சு தரேன், உங்களுக்கு அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு பொய்யான வாக்குறுதிகளையோ பொய்யான விஷயங்களையும் நான் சொல்ல மாட்டேன். அந்த அடிப்படையில் காதுகளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளுக்கு என்னால் இது மாதிரியான காணொலிகள் தான் போட முடியும் இல்லையோ, உங்களுக்கான சிறப்பு காணொலிகள் என்னால் போட முடியாது என்பதை தெளிவாக நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் எவ்வளோ தான் என்னை திட்டினாலும் கண்டிப்பாக உங்களுக்கான வசதி செய்து கொடுப்பதற்கு எங்கிட்ட வசதி இல்லை என்பதை இதன் மூலமாக நான் தெரிவித்துக்கிறேன். அந்த அடிப்படையில் நண்பர்களே, ஒரு 10க்கும் மேற்பட்ட நேயர்கள் கேட்ட கேள்விகளுக்கு தெளிவாக பதில் சொல்லியிருக்கேன் நம்புகிறேன். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் இந்த சேனலை கொண்டு போய் சேருங்கள் என்று சொல்லிக்கொண்டு உங்களது விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் பகத்சிங். நன்றி, வணக்கம்.